ஹாய், இப்போ வந்துட்டு EXAM முடிஞ்சு ஆன்சர் கீ வந்தாச்சு. எனக்கு தெரிஞ்சு மோஸ்ட்லி எல்லாரும் ஆன்சர் கீ பார்த்துருப்பீங்க. பேட்ச் ஸ்டூடெண்ட் எல்லாருமே வந்துட்டு நல்லா பண்ணியிருக்கிறதாவும் 50% சொன்னாங்க, 50% கேர்லெஸ் மிஸ்டேக்கில் விட்டதையும் சொன்னீங்க. ஸோ இது மாதிரி தான் மற்ற ஸ்டூடெண்ட்டும் இருப்பீங்க. ஸோ யூடியூப்லேயும் சரி, எல்லா ஸ்டூடெண்ட்டுமே சரி, ப்ராப்பராக படிச்சுட்டு போனவங்க வந்துட்டு ஒன்று நல்லா பண்ணியிருப்பீங்க, இன்னொருத்தவங்க வந்துட்டு ஓரளவுக்கு மார்க் வந்துட்டு கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிற ஆசிலேஷனில் இருப்பீங்க. இன்னும் சிலர் பேர் வந்துட்டு எனக்கே தெரியும் கிடைக்காது, ஏன்னா நான் கேர்லெஸில் விட்டுட்டேன் அப்படிங்கிற மாதிரி இருப்பீங்க. பட் லாஸ்ட் டைமுக்கு இந்த டைம் இம்ப்ரூவ் இருக்கா அப்படிங்கிறத பாருங்கள், ஓகேங்களா? ஸோ எப்படி பார்த்தாலும் EXAM முடிஞ்சுது. பாஸ் பண்ணவங்க என்ன பண்ணலான்னா, என்னை கேட்டால் கட் ஆஃப் அப்படின்னா ஜென்ரலாக சொன்னால் ஒரு 168லேருந்து 170 எடுத்தவங்க நல்லா சேஃபு தான், நல்ல விஷயம், ரொம்ப சந்தோஷமாக இருங்க. அடுத்து குரூப் 2க்கு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? ஸோ திருப்பி அதை அந்த 168 வச்சுட்டு அது EXAM ஈஸிங்கிறாங்க, அப்போ மார்க் கம்மியாயிருமா, கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு யோசிக்க வேண்டாம். 160 165 எடுத்தவங்களுக்குமே வந்துட்டு வாய்ப்பு இருக்குது. நிறைய பேர் சொல்கிறாங்க லாஸ்ட் EXAM டஃப், இந்த EXAM ஈஸின்னு சொல்கிறாங்க, என்ன பண்ணுறது அப்படின்னா, தமிழ் ஈஸி தான். நானே நம்ம பேட்சில் நேற்று குரூப்லேயே சொல்லியிருந்தேன், தமிழ் ஈஸி தான், நான் இல்லைன்னு சொல்லலை. பட் மேக்ஸும் டஃப்பு தான், ஜிகேவும் டஃப்பு தான். லாஸ்ட் டைம் ஜிகே டஃப்னு சொன்னாங்க. ஏன் அப்படின்னா அதில் வந்துட்டு புக்கில் இருந்து தான் எல்லா கொஷினும் கேட்டிருந்தாங்க, ட்விஸ்ட் பண்ணி கேட்டனால டஃப் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அப்படி பார்த்தா இப்போ வந்துட்டு கரண்ட் அஃபேர்ஸ் நிறைய இன்க்ளூட் பண்ணி கேட்டிருக்கிறாங்க, அவுட் ஆஃப் புக் நிறைய கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க, ஓகேங்களா? ஸோ அந்த கரண்ட் அஃபேர்ஸுமே வந்துட்டு கரண்ட் அஃபேர்ஸ் படித்த ஸ்டூடெண்ட்டும் சரி படிக்காத ஸ்டூடெண்ட்டும் சரி அட்டன் பண்ண முடியாத அளவுக்கு ப்ரெடிக்ட் பண்ணாமல் தான் கேட்டிருக்காங்க. ஏன்னா அந்த கரண்ட் அஃபேர்ஸ் 10 கொஷின் வந்திருக்கு அப்படின்னா அந்த 10ல் 1-2 கொஷின் வேணால் கரண்ட் அஃபேர்ஸ் படித்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். பேலன்ஸ் வந்துட்டு 6 மாதத்துக்கு முன்னாடி கேட்டிருக்கிறது, ஒரு வருஷத்துக்கு முன்னாடி கேட்டிருக்கிறது அப்படியே தான் இருக்குது. ஸோ அப்போது புக்கிலேருந்து கேட்ட கொஷின் பேப்பரே போன வருஷம் டஃப்புங்கிறப்போ இங்கே அவ்வளோ அவுட் ஆஃப் புக் கொஷின்ஸ் போயிருக்கு அப்படிங்கிறப்போ வந்துட்டு இந்த கொஷின் ஈஸின்னு யாருனாலுமே சொல்ல முடியாது. போன டைமை விடவே டஃப்னு தான் என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் நான் சொல்கிறேன். ஸோ அதனால ஆட்டோமேட்டிக்காக கட் ஆஃப் வந்துட்டு கம்மியாகும். 165 எடுத்தவங்களுக்கும் அவங்கவுங்க கேட்டகரி பொறுத்து ஹோப் இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். நாளைக்கு நாளான்னைக்கு நம்ம ஏதாவது கட் ஆஃப் ப்ரெடிக்ஷன் பற்றி நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். ஸோ இப்போ இதெல்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போ என்ன பண்ணலாம்? நான் வந்துட்டு படித்தேன், கேர்லெஸில் விட்டுட்டேன், எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது, நான் ரொம்ப எஃபர்ட் போட்டேன், ஆனால் எனக்கு வந்துட்டு இங்கே அங்கே போயிட்டு சின்ன சின்ன கொஷினில் விட்டுட்டேன், தெரிஞ்ச கொஷினே விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் யோசிச்சுட்டு இருப்பீங்க. ஓகே, விட்டுட்டோம். இப்போ என்னென்னா அதை விட்டுட்டோமே விட்டுட்டோமேன்னு யோசிச்சுட்டு இருந்தோம்னா அது நம்ம கைமீறி போயிடுச்சு. அதில் போயிட்டு நம்ம ஒரு எஃபர்ட் போட்டு அதை திருத்த முடியாது. ஸோ அதனால் அதுக்கு கவலைப்பட்டு பிரயோஜனம் இல்லை. ஏன்னா நம்ம இப்போ அது தப்பு பண்ணிட்டோம், அது நம்ம ஃபீல் பண்ணுறதுனால தப்பு பண்ண கொஷின் கரெக்ட் ஆகாது. ஸோ அப்போது அடுத்தது என்ன பண்ணோம்னா நம்மளுக்கு அது கரெக்ட் ஆகும் அப்படிங்கிறதான் பார்க்கணும். ஸோ நம்ம கையில் இல்லாத விஷயத்தை யோசிக்கிறதை விட்டுட்டு எது நம்ம கையில் இருக்கோ, நம்ம சைடு என்ன பாசிபிலிட்டிஸ் இருக்கோ, அதை நம்மளால் என்ன முடியுமோ அதை சரி பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அடுத்து வரப்போகிற குரூப் 2, இந்த டிசம்பரில் ஆனுவல் பிளானர் விட்டாங்கன்னா குரூப் 4 விடுவாங்க. ஸோ அதில் போஸ்டிங் வாங்குறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
இப்போ லாஸ்ட் டைம் நானுமே கூட தெரிஞ்ச கொஷின் தான், ரொம்ப சிம்பிள் கொஷின். நீங்களாவது ஏதோ ஒரு கொஞ்சம் டஃப்பான கொஷினை விட்டுட்டு வந்திருக்கிறீங்க, ட்விஸ்ட் பண்ணி கேட்டாங்க அதனால விட்டுட்டேன் அப்படின்னா. உண்மையாக சொல்கிறேன், ஏறு வரிசை கேட்டிருந்தாங்க, நான் இறங்கு வரிசைன்னு போட்டு வந்தேன். அது இப்போ வரைக்குமே என்னை வந்து என்னோடய கான்ஃபிடென்ட்டை ரொம்ப குறைக்கும். சரி இப்படி பண்ணிட்டோமே இப்படி பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு. பட் ஒன்றே ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, யாருக்காக இருந்தாலுமே வந்துட்டு கேர்லெஸ் மிஸ்டேக்ஸ் வரது வரது தான். பட் எவ்வளோ வருது, நம்ம எவ்வளோ ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கிறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான். எனக்கு அந்த ஒரு கொஷின் தான் தப்பு. தமிழில் 99 வந்துச்சு, ஏன்னா அதுக்கு முன்னாடி OMR sheet practice, division அதெல்லாமே இருக்குது. ஓகேங்களா? ஸோ இப்போ இதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, கொஷின் பேப்பர் எடுத்து வச்சு இன்றைக்கி முடிஞ்சாலோ இல்லை நாளைக்கோ நாளான்னைக்கோ எடுத்து வச்சு எதெல்லாம் எனக்கு கரெக்டான கொஷினோ அதை விட்டுருங்க. கரெக்ட் இல்லாத கொஷின் எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு பெனில் ரவுண்ட் பண்ணுங்கள். ரவுண்ட் பண்ணிவிட்டு ஒரு ஒரு கொஷினாக எடுத்து ஒரு ஒரு கொஷினாக எடுத்து இந்த கொஷின் எனக்கு ஏன் தெரில, கரண்ட் அஃபேர்ஸ் கேட்டிருக்காங்களா அதுக்கு அப்படியே விட்டுருங்க. மற்ற கொஷின்லாம் பாருங்கள், இதெல்லாம் எனக்கு ஏன் தெரில. அவுட் ஆஃப் புக் கேட்டிருக்காங்களா அதை விட்டுருங்க. ஏன் இந்த கொஷின் ஏன் நான் கேர்லெஸ் மிஸ்டேக் பண்ணேன், இந்த கொஷின் எனக்கு ஏன் தெரில, இது புக்கில் இருக்கா, ஃபஸ்ட்டு விஷயம் இது புக்கில் இருக்கா, இந்த புக்கில் இருந்து நான் படிக்காமல் போனேனா இல்லை நான் படிச்சுமே கேர்லெஸ் மிஸ்டேக் பண்ணனா அப்படின்னு சொல்லிட்டு கேர்லெஸ் மிஸ்டேக்குன்னு பிரிங்க. ஒரு சில கொஷினை, சில கொஷினை வந்துட்டு படித்து மறந்த கொஷின்ஸாக இருக்கும், ஸோ அதை பிரிங்க. சிலது வந்துட்டு நான் இப்போ இது புக்கில் இருக்கு ஆனால் நான் படிக்காமல் போயிட்டேன்னு இருக்கும். ஸோ படிக்காத கொஷின், படித்து கேர்லெஸ் மிஸ்டேக் பண்ண கொஷின், படித்து ஞாபகம் இல்லாமல் அங்கே கன்ஃபியூஸ் ஆன கொஷின் அப்படின்னு சொல்லிட்டு தப்பான கொஷின் அந்த மூணு கேட்டகரியாக புரிங்க. அது போக அவுட் ஆஃப் புக் இருக்குது. ஸோ அவுட் ஆஃப் புக் நமக்கு தேவையில்லை, அதை பற்றி ஒரி பண்ண வேணாம். வருஷம் வருஷம் ஒரு 30 கொஷின் அவுட் ஆஃப் புக் வரதான் செய்யும். மீதி 70 கொஷின் நம்ம எடுக்கிறோமா அப்படிங்கிறத முக்கியம். ஸோ அதை விட்டுட்டு இந்த மாதிரி மூணாக பிரித்து ஃபஸ்ட்டு அனலைஸ் பண்ணுங்கள். இந்த மூணு நான் தப்பு பண்ணியிருக்கேன், இந்த மூணு வந்துட்டு நான் இவ்வளோ வருஷமாக படிக்கிறேனோ இவ்வளோ மாதமாக படிக்கிறேனோ இந்த மூணு நான் தப்பு பண்ணியிருக்கேன், இந்த மூணு சரி பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும் நான்? நீங்கள் அதை எடுத்து எழுதுறப்பவே தெரிஞ்சிடும் இது கேர்லெஸ் மிஸ்டேக்காக. அப்போ அடுத்து இனி கொஷின் இப்படி பார்க்கணும், கொஷின் இப்படி கேட்டிருக்காங்க இப்படி பார்க்கணும், கொஷினை வந்துட்டு அவசரப்படாமல் படிக்கணும். பதட்டத்தில் 20 நிமிஷம் இருக்குது 10 நிமிஷம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்களே அதில் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பதட்டப்படாமல் படிக்கணும் அப்படிங்கிறது ஒரு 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 பாடம் உங்களுக்கு கிடைக்கும். இனி ஒன்று டெஸ்ட் நிறைய போட்டு பார்த்துருந்துருக்கலாமோ, அப்போ இந்த ஆங்கிளில் கேட்பாங்கன்னு நம்மளுக்கு தெரிஞ்சிருக்குமோ அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஒரு பாடம் கிடைக்கலாம். இனி ஒன்று இதை நல்லா கான்செப்டாக புரிஞ்சு படிச்சிருந்துருக்கலாமோ. மேக்ஸ்லாம் கேட்டிருந்தாங்க, அந்த அரை வடிவம் சம்திங்கில் வந்துட்டு ரவுண்டு பெரிய ரவுண்டு எது வரும் அப்படிங்கிறது, அது கொஷின் கரெக்டாக படிச்சிருந்தா நீங்கள் அது கான்செப்டே படிக்கலனாலும் போடலாம். இன்னும் சில மேக்ஸில் கான்செப்ட் தெரிஞ்சால் போடுற மாதிரி போட்டிருந்தாங்க. ஓகேங்களா? ஸோ அதனால தான் ஒரு ஒரு டாப்பிக்குமே சம் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி என்ன அப்படின்னு கான்செப்டை தெரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்கிறது. சிலதெல்லாம் கொஷின் பார்த்தோன்னே தெரிஞ்சுக்கலாம், இது ஹெச்சிஎஃப் கான்செப்டில் வச்சு தான் இந்த கொஷின் கேட்டிருக்காங்க. ஏன்னா ஹெச்சிஎஃப்னா என்னன்னு தெரிஞ்சவங்கனால அது பண்ண முடியும். ஸோ அந்த மாதிரி கேட்டிருந்தாங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி கொஷின் பேப்பர் உட்காந்து கிளியராக அனலைஸ் பண்ணுங்கள். ஓகேங்களா? இதுதான் நீங்கள் அடுத்து உடனே பண்ண வேண்டிய விஷயம்.
அடுத்து குரூப் 2 படிக்கலாமா, குரூப் 4 படிக்கலாமா, நான் விட்டுட்டேன், என்ன பண்ணுறது அடுத்து. அது கரெக்டு தான், பண்ணணும் தான், நான் இல்லைன்னு சொல்லலை. பட் அது படித்தாலுமே இதே ஃபெயிலியர் அங்கே வந்துடும். இந்த நடுவில் இந்த அனலைசேஷன் அப்படிங்கிறத நீங்கள் பண்ணல அப்படின்னா அடுத்து குரூப் 2ஓ குரூப் 4ஓ படித்தாலுமே இதே ஃபெயிலியர் வரும். நான் அதனால தான் பேட்ச் ஸ்டூடெண்ட்டுக்கும் சொல்லுவேன், OMR ஷீட்டில் வார வாரம் எழுதுகிற டெஸ்ட்டு கூட நீங்கள் அனலைஸ் பண்ணிவிட்டு அடுத்த டெஸ்ட் போங்கன்னு. நீங்கள் இதை மட்டும் அனலைஸ் பண்ணி பாருங்கள். நான் வந்துட்டு என் கொஷின் பேப்பர் உட்காந்து 166 வருது, எனக்கு கிடைக்கல, 166 கிடைக்கல, அடுத்த டைம் நல்லா இன்னும் நல்லா படித்து மார்க் வாங்கிடலாம், இந்த டைம் 4 மாதம் படித்தேன், அடுத்த டைம் வந்துட்டு 8 மாதம் படித்து மார்க் வாங்கிடலாம் அப்படின்னு நான் யோசிச்சிருந்தேன்னா திருப்பி இந்த வருஷம் எனக்கு போஸ்டிங் கிடச்சிருக்காது. ஷியோராக சொல்கிறேன். உட்காந்து ஏன் எனக்கு 166 வருது, அப்போ 170 எடுத்தவங்க என்ன படிச்சிருக்காங்க, நான் ஏன் அது படிக்கல, இல்லை நான் ஏன் கொஷின் பேப்பர் ஒழுங்காக அட்டன் பண்ணல அப்படின்னு பார்த்தேன். பார்த்தா நான் சயின்ஸ் எல்லோரும் படிச்சிருக்காங்க, நான் படிக்கல. அந்த கேர்லெஸ் மிஸ்டேக் எல்லோரும் கரெக்டாக போட்டிருக்காங்க, நான் போடலை. அப்போ மேக்ஸில் கொஷின் ஒழுங்காக வாசிக்கலைங்கிற ஒரு தப்பு கண்டுபிடிச்சாச்சு, போர்ஷனை கவர் பண்ணலங்கிற ஒரு தப்பு கண்டுபிடிச்சாச்சு. ஸோ இந்த மாதிரி என்ன தப்பு, ஏன் நல்ல மார்க் எடுத்தவங்களுக்கும் எனக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னு நான் கண்டுபிடிக்கலன்னா திருப்பி அதே தப்பை தான் நான் அடுத்த எக்ஸாமுக்கும் பண்ணியிருப்பேன். ஸோ நடுவில் இந்த அனலைசேஷன் ரொம்ப முக்கியம். இப்போ நீங்கள் அடுத்து இம்மீடியட்டாக பண்ண வேண்டியது என்னென்னா உட்காந்து அனலைஸ் பண்ணுங்கள். திருப்பி அந்த கொஷின் பேப்பர் எடுத்தால் சத்தியமாக சொல்கிற கடுப்பாக இருக்கும் நம்மளுக்கு, என்னடா இது இந்த கொஷின் பேப்பர் இப்படி ஆயிடுச்சேன்னு சொல்லிட்டு அதை பார்த்தாலே ஒரு வைப்பு நம்மளுக்கு செட் ஆகாது, ஓகேங்களா? ஸோ அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்னும் ஒரு 2-3 நாள் விட்டு கூட இப்போல்லாம் உண்மையாக மனசு கஷ்டமாக இருக்கும். ஒரு சிலர்லாம் பாஸ் ஆகிருப்பாங்க, ஒரு சிலர் பாஸ் ஆகலை அப்படிங்கிறப்ப அது கேட்குறப்ப வந்துட்டு உண்மையாக மனசு கஷ்டமாக இருக்கும். நானும் அந்த இடத்துல இருந்து தான் வந்திருக்கிறேன். விட்டுருங்க, விட்டுட்டு அடுத்து குரூப் 2க்கான இது ஸ்டார்ட் ஆயிரும், ஓகேங்களா? குரூப் 2 வைரஸ் இனி பரவ ஆரம்பிச்சிடும். அடுத்து குரூப் 2 எல்லாம் படிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ நீங்கள் நார்மல் ஆயிடுவீங்க. பட் நார்மல் ஆனாலுமே இது எனக்கு ஏன் தப்பு, அது கொஷின் பேப்பர் பார்க்குறப்ப நமக்கு கஷ்டமாக தான் இருக்கும், அது பார்க்கவே வேணாம், விட்டுலாம், ஓரமாக தூக்கி போட்டு நிம்மதியாக இருக்கலாம் தான் தோணும். பட் அந்த ஃபெயிலியரை ஒத்துக்க பழகணும். இது ஏன் ஃபெயிலியர் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அடுத்தவங்க கிட்ட கூட நீங்கள் போய் ஒத்துக்க தேவையில்லை, இது ஏன் ஃபெயிலியர். நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் சொன்னாங்க, ஆமாம் மேம் நான் வந்து கேர்லெஸ் மிஸ்டேக் பண்ணிட்டேன், இது ஒழுங்காக படிக்காமல் பண்ணிட்டேன், அவங்க டஃப்பாக கேட்பாங்கன்னு நினச்சி நான் ஈஸியான கொஷினையே டஃப்பான ஆங்கிளில் யோசிச்சு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட கேர்லெஸ் மிஸ்டேக்கை ஆன்சர் கீ பார்த்தோன்னே அனலைஸ் பண்ணுறாங்க. ஸோ அந்த மாதிரி அனலைஸ் பண்ணுங்கள், அப்போ தான் அடுத்த டெஸ்ட்டில் அந்த தப்பு பண்ண மாட்டோம், ஓகேங்களா? ஸோ அதை தெரிஞ்சுக்கோங்க. அந்த ஃபெயிலியரை ஃபேஸ் பண்ணுங்கள். ஃபெயிலியரை ஃபேஸ் பண்ண பண்ண நீங்கள் ரொம்ப ஸ்ட்ராங் ஆயிடுவீங்க, ஓகேங்களா? ஒரு சக்ஸஸை என்ஜாய் பண்ணுற ஸ்டூடெண்ட்டோட மைண்ட் செட்டை விட ஃபெயிலியரை ஃபேஸ் பண்ணி ஃபெயிலியரை விட்டு ஒதுங்கி போகிறது கிடையாது. ஃபெயிலியரை ஃபேஸ் பண்ணிவிட்டு அடுத்த சக்ஸஸ் பார்க்குறவங்களோட சக்ஸஸ் பெரிய சக்ஸஸாக இருக்கும். ஏன்னா நான் வந்துட்டு 166 எடுத்தேன் இல்லையா, அதுலேயே வந்துட்டு இன்னொரு ஒரு மார்க் சேர்த்து எடுத்திருந்தேன் அப்படின்னா வந்துட்டு எனக்கு ஏதோ ஒரு டிபார்ட்மெண்ட் கிடச்சிருக்கும், ஒரு கோர்ட்டு அந்த மாதிரி ஏதோ ஒரு ஊரில் ஏதோ ஒரு டிபார்ட்மெண்ட் கிடச்சிருக்கும். அப்போ நான் என்ன நினச்சிருப்பேன், ஓகே நான் நல்லா படிச்சிருக்கேன், எனக்கு வேலை கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நான் அதுலேயே இருந்திருப்பேன். பட் அந்த அந்த ஃபெயிலியரை நான் ஃபேஸ் பண்ணி, இல்லை நான் அதே மாதிரி இன்னும் ஒரு 6 மாதம் மாங்கு மாங்குன்னு படிச்சிருந்தேன், இப்போ எனக்கு அந்த மாதிரி கோர்ட்டு அந்த மாதிரி ஏதாவது ஒரு எக்ஸாமில் கிடச்சிருக்கும், அந்த கொஷின் பேப்பர் தூக்கி வீசிட்டு திருப்பி படிச்சிருந்தா. பட் அந்த ஃபெயிலியர், ஆமாம் நான் தப்பு தான், எங்கள் வீட்டிலலாம் உண்மையாக சொன்னால் சி இது கூட உனக்கு தெரியலையா, ஒரு 7 வருஷம் குழந்தை கூட போடும் அப்படிலாம் கேட்டாங்க. அது ரொம்ப வலிச்சுது, இல்லைன்னு சொல்லலை. பட் நான் ஒத்துக்கிட்டேன், ஆமாம் தப்பு தான், நான் தப்பு பண்ணிட்டேன்.
என்னோட நிறைய இருக்குது, நான் என்னோட பாசிட்டிவிட்டி நிறையா இருக்குது, பட் அதை பற்றி யாருமே பேச மாட்டாங்க. நீங்கள் கேர்லெஸ் பண்ணதை தான் பேசுவாங்க. பேசட்டும், பேசினா தான் நம்மளுக்கு வந்துட்டு வலிக்கும். வலிச்சிச்சுனா தான் நம்ம அடுத்த டைம் அந்த தப்பு பண்ண மாட்டோம். அந்த ஒரு சம் ஒரு சம் ஒரு சம் அந்த மாதிரி ஒரு சம்மு கூட எக்ஸாமில் அடுத்தது தப்பாகாது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு அந்த பெயின் இருக்கும். ஓகேங்களா? ஸோ ஃபெயிலியரை ஃபஸ்ட்டு ஒத்துக்க ஒத்துக்க ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஆமாம் நான் தப்பு பண்ணிட்டேன், தப்பு தான் அப்படின்னு சொல்லி ஒத்துக்கோங்க. உங்களோட பாசிட்டிவ் 1000 இருக்கலாம், அது வந்துட்டு நீங்கள் அடுத்த டைம் பாஸ் ஆகிறப்ப எல்லோரும் புரிஞ்சுப்பாங்க. அப்போ இந்த பேஜ் மறைஞ்சிரும். ஓகேங்களா? ஸோ அதனால் அதை பற்றி ஒரி பண்ணாதீங்க. உட்காந்து அட்லீஸ்ட் அடுத்தவங்களுக்குலாம் ஒத்துக்கணும்னு தேவையில்லைங்க. உட்காந்து நீங்கள் பாருங்கள், யார்கிட்டையும் நீங்கள் டிஸ்கஸ் கூட பண்ண வேண்டாம். நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க, இது என் ஃபெயிலியர். நீங்கள் மனசுக்குள்ளே வச்சுக்கோங்க, இது என் தப்பு, இந்த இடத்துல நான் தப்பு பண்ணிட்டேன், இந்த 170 மார்க் எடுத்தவனுக்கும் எடுக்காதவனுக்கும் நான் எடுக்கல அப்படின்னா எனக்கு அதுதான் இதுதான் தப்பு பண்ணியிருக்கேன் நான். ஆனால் அவனை விட எனக்கு நாலேஜ் இருக்குது, அங்கே ப்ரெசென்ட் பண்ணுறதுலையும் அந்த இடத்துல ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்டில் எனக்கு போயிடுச்சு. அப்போ அதுக்கு எப்படி ப்ராக்டிஸ் பண்ணணும், அதுக்கு எப்படி படிச்சிருக்கணும் அப்படின்னு மட்டும் யோசிங்க. வேறு எதுவுமே யோசிக்க வேண்டாம். இப்போ நீங்கள் அடுத்தது பண்ண வேண்டியது அதுதான். அதை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்களோட டிகிரி குவாலிஃபிகேஷன், உங்களோட குவாலிஃபிகேஷன் பொறுத்தோ உங்களோட ஆசையை பொறுத்தோ அடுத்து குரூப் 2 படிக்கலாமா குரூப் 4 படிக்கலாமா அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கலாம். ஸோ கொஸ்டின் பேப்பர் அனலைசேஷன் ரொம்ப முக்கியம். நான் நேற்றே கூட ஆன்சர் கீ போடுறப்ப சொல்லியிருப்பேன், இந்த கொஸ்டினில் நீங்கள் தப்பு பண்ண வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த மாதிரி இடத்துல தான் தப்பு பண்ணுவேன், ஏன்னா நான் தப்பு பண்ணியிருக்கேன் அதனால சொன்னேன். ஓகேங்களா? ஸோ கேர்லெஸ் மிஸ்டேக் பண்ணவங்க, நல்லா படித்து கேர்லெஸ் மிஸ்டேக் பண்ணி விட்டவங்கலாம் வந்துட்டு அடுத்தது நீங்கள் பண்ண வேண்டியது, நீங்கள் ஆல்ரெடி போர்ஷன்லாம் முடிச்சாச்சுங்க, நீங்கள் நல்லா நாலேஜ் தான், உங்களுக்கு மைண்டில் சூப்பர் நாலேஜ் இருக்குது, எல்லாமே உங்களுக்கு தெரியும். பாஸ் ஆனவங்களை விட உங்களுக்கு நிறைய விஷயம் நீங்கள் தெரிஞ்சுட்டு தான் இப்போ விட்டுட்டு வந்திருப்பீங்க. ஓகேங்களா? அப்போ திருப்பியும் நீங்கள் தெரிஞ்சதையே படிக்கக்கூடாது. இதுக்கப்புறம் நீங்கள் உங்களோட மைண்டு ஃபுல்லாக ஒரே மந்திரம் என்ன அப்படின்னா test, test revision, test revision, இது மட்டும்தான். அதில் மெயினான விஷயம் test, OMR sheet practice, TNPSC OMR sheet practice, இதை மைண்டில் வச்சுக்கோங்க. இதுக்கப்புறம் நீங்கள் என்ன ப்ரிப்பேர் பண்ணாலுமே டெஸ்ட் போடுறோமாங்கிறத மட்டும் செக் பண்ணி பாருங்கள். ஏன்னா கேர்லெஸ் மிஸ்டேக் பண்ணவங்க எல்லாரும் இந்த தப்பு தான் பண்ணியிருப்போம். ஓகேங்களா? டெஸ்ட்டு போடணும், அதில் என்ன தப்புங்கிறத அனலைஸ் பண்ணி அடுத்த டெஸ்ட் போடணும். இதுதான் ரொம்ப முக்கியம். உட்காந்து கொஷின் பேப்பர் அனலைஸ் பண்ணுங்கள், எந்த மாதிரியெல்லாம் கொஷின் கேட்டிருக்காங்கன்னு பாருங்கள். உங்களுக்கே தெரியாமல் நீங்களே மறந்தாலும் உங்கள் கான்ஷியஸில் ஃபிக்ஸ் ஆயிரும். ஓகே, ஹெச்சிஎஃப் அப்படின்னு கேட்டிருக்காங்க, நம்ம எப்படி ஹெச்சிஎஃப் எல்சிஎம்ல கண்டுபிடிக்கணும்னு யோசிச்சிருந்தா பார்த்தா ஹெச் கமா சி கமா எஃப்னு கேட்டிருக்காங்க பாரு அப்படின்னு சொல்லி ஒரு டைம் நீங்கள் யோசிச்சிட்டிங்க அப்படின்னா அடுத்த எக்ஸாமில் உங்கள் மைண்டு செம்ம அலர்ட்டாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதனால் ஒரு டைம் உட்காந்து அனலைஸ் பண்ணிட்டு அடுத்து குரூப் 2 படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். ப்ரிலிம்ஸ் பாஸ் ஆகுங்க. இப்போ குரூப் 4 எழுதலை அப்படின்னா உங்களுக்கு குரூப் 2 மெயின்ஸ் காத்துட்டு இருக்குன்னு அர்த்தம். ஏன்னா இப்போ நானே வந்துட்டு குரூப் 4ல் வந்துட்டேன். பட் நான் குரூப் 4ல் பாஸ் ஆகாத நிறைய ஸ்டூடெண்ட் என் கூட படித்தவங்களும் சரி, எனக்கு தெரிஞ்சவங்க தெரியாதவங்க நிறைய பேர் வந்துட்டு குரூப் 4 பாஸ் ஆகலை, எழுதுனாங்க ஆனால் கிடைக்கல. அப்போ அவங்களுக்கு டேலண்ட் இல்லைன்னு அர்த்தமா? இல்லை. இப்போ அவங்க குரூப் 2A group 2ல் பாஸ் ஆகிருக்கிறாங்க. அப்போது அவங்க குரூப் 4ல் பாஸ் ஆனவங்கள விட உங்களுக்கு அதிக டேலண்ட் இருக்கலாம். ஒருவேளை you deserve group 2 group 4 group 2 ஏவாக இருக்கலாம். ஸோ அதனால உங்களுக்கான வேலை வந்துட்டு உங்களுக்கான கெப்பாசிட்டிக்கு கடவுள் உங்களுக்கு பெரிய வேலை கொடுப்பாரு அப்படிங்கிறது கூட காரணமாக இருக்கலாம். ஓகேங்களா? அதுக்கு என்ன பண்ணணும், மனசு விடாமல் படிக்கணும். அப்போ தான் உங்கள் கெப்பாசிட்டிக்கு ஏற்ற வேலை எல்லாரும் இப்போ என்ன போஸ்டிங் வாங்குறாங்களோ அதை விட நல்ல வேலை உங்களுக்கு கிடைக்க போகுது. ஓகேங்களா? ஸோ அதுக்கு நார்மலாக எப்போவும் என்ன பண்ணுறீங்களோ அதையும் பண்ணிவிட்டு என்னெல்லாம் தப்பு பண்ணியிருக்கீங்களோ அந்த மாதிரி சின்ன சின்ன கரெக்ஷன் பண்ணிவிட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணிடுங்க. அடுத்தது 3 மாதத்தில் வந்துட்டு குரூப் 2 வந்துடும். இப்போ நம்ம ஃபீல் பண்ணி ஒரு 10 நாள் போயிடுச்சுன்னா திருப்பி குரூப் 2 ப்ரிலிம்ஸ்க்கு நம்ம கஷ்டப்பட்டு படிக்கிற மாதிரி இருக்கும். குரூப் 2 ஏ வந்துட்டு நம்மளுக்கு அப்ஜெக்டிவ் டைப்பில் கொடுக்குறத சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அப்படியும் கொடுக்குறாங்கன்னா EXAM வந்துட்டு ரொம்பவே EASY இருக்கும். அட்லீஸ்ட் குரூப் 2 ஏல நம்ம போயிடலாம். ஸோ எல்லோரும் நல்லா படிக்க ஸ்டார்ட் பண்ணிடுங்க. ஒரு 2 நாள் டைம் எடுத்து கொஷின் பேப்பர் அனலைஸ் பண்ணிவிட்டு அடுத்து குரூப் 2 ஏவா, குரூப் 2வா, குரூப் 4ஆ அப்படிங்கிறத ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு டக்குன்னு படிக்க ஸ்டார்ட் பண்ணிடுங்க. ஓகேங்களா? போதும், ஒரு நாள் ரெஸ்ட் எடுங்க. யார்கிட்டையும் எதையும் டிஸ்கஸ் பண்ணாதீங்க. நீங்களே தனியாக உட்காந்து, யாரும் இல்லாதப்போ உட்காந்து கொஷின் பேப்பர் அனலைஸ் பண்ணிவிட்டு அடுத்தது என்ன பண்ணலாம், நீங்களே தனியாக உட்காந்து, யாரும் இல்லை, யாரும் இருக்க தேவையில்லை, யார்கிட்டையும் டிஸ்கஸ் பண்ண தேவையில்லை, தனியாக உட்காந்து நீங்கள் டிசைட் பண்ணுங்கள். அந்த டிசிஷன் தான் கரெக்டாக இருக்கும். ஸோ எல்லோரும் நல்லா படிங்க. So all the best.